ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 280, 281, 282 மற்றும் 283. நான் அல்ப அறிவுள்ளவன் என்று சர்வஜனை கும்பிட்டு தோத்திரம் செய்தால் அல்பக்ஞனாகிய நான் துக்கமற்றவன் ஆகும் என்று நினைப்பது மனம் தூய்மையடைய காரணமே ஆகுமே அன்றி அகங்காரம் நசித்து எல்லாம் நானே என்ற நிலைக்கு கொண்டு போய்விடாது. மனம் தூய்மையடைதல் என்பது ரஜத்தமோ குணங்கள் குறைவது என்று கருத்து. சத்துவம் மேலிட்டால் குரு கிட்டி உள்நோக்கு கிட்டுகிறது. உள்நோக்கு அதிகமாகும் தோறும் எனது எனும் மமதை நீங்குகிறது. அப்போது அகங்காரம் நாசமாகிறது. சிறுசு பெருசாகி வந்த இந்த தூள தேகமே சர்வ துக்கங்களுக்கும் வாசனைக்கும் பிறவிக்கும் காரணமாகிறது. அதன் பேரிலே அபிமானம் நீங்க வேண்டும். அதற்காகவே சத்சங்கம். ஜீவபோதமாகிய போதையிலிருந்து நீங்க பெற்றவன் ஜீவன் முக்தன். நோயிலிருந்து குணமடைந்தவன் போல. Yet he continues. யான் எனது என்னும் செருக்குத்தான் போகும். யானும் எனதும் என்பதும் மேலிழந்த வாரியாக இருக்கும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.